வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா மகா கந்த சஷ்டி விரதம் வந்து நடந்துட்டு இருக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்றவங்க நிறைய பேர் இந்த சஷ்டி விரதம் இருக்கிறீங்க ஆறு நாள் ஏழு நாள் இந்த மாதிரி விரதம் இருக்கிறவங்களும் பாக்குறீங்க ஒரே ஒரு நாள் நான் விரதம் இருக்கிறதா இருக்கேன் அப்படின்றவங்களும் இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கீங்கல்ல இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா சஷ்டி விரதம் எப்படி முழுமையா முடிக்கணும் சஷ்டி விரதம் முடிக்கும் போது என்ன மாதிரி பண்ணணும் என்னைக்கு சஷ்டி விரதம் முடிக்கணும் அக்டோபர் இருபத்தி ஏழு முடிக்கணுமா இருபத்தி எட்டு முடிக்கணுமா ஒரு நாள் விரதம் இருக்கவங்க எப்ப எந்த நேரத்தில் விரதத்துல விரதத்தை நிறைவு செய்யணும் விரதம் முடிக்கும் போது என்னென்ன மாதிரிய விஷயங்கள் பண்ணணும் எப்படி சாமி கும்பணும் இது எல்லாத்த பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம் சோ வந்து எப்படி என்னைக்கு சஷ்டி விரதம் முடிக்கணும் என்னைக்கு முடியுதுன்னு பாத்தீங்கன்னா திதி வந்து அக்டோபர் இருபத்தி ஏழு தான் ஸோ அக்டோபர் இருபத்தி ஏழு சாயந்தரத்தோட சஷ்டி விரதம் வந்து முடிஞ்சிடும் நீங்கள் அக்டோபர் இருபத்தி ரெண்டு ஆரம்பிக்கிங்க பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழு ஆறு நாள் அதோட சஷ்டி விரதம் வந்து முடியுது ஆனா எக்ஸ்ட்ரா ஒரு நாளும் விரதம் இருப்பாங்க ஏழாவது நாளும் விரதம் இருப்பாங்க அது ஏன் விரதம் இருப்பாங்க அப்படின்னா இப்போ வந்து இருபத்தி ஏழாம் தேதி சஷ்டி திதி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சூரசம்ஹாரம் சம்ஹாரம் வந்து நடக்கும் அடுத்த நாள் மறுநாளே முருகர் கோயில்கள்ல முருகர் திருக்கல்யாணம் வந்து நடக்கும் எல்லா திருச்செந்தூர் பழனி எல்லா கோயில்களையும் முருகர் திருக்கல்யாணம் வந்து மறுநாள் நடக்கும் சோ இப்போ இந்த இருபத்தி ஏழாம் தேதி அந்த ஆறாவது நாள் அப்படின்றது முருகர் வந்து வதம் பண்றது மறுநாள்ன்றது முருகர் திருக்கல்யாணம் ஸோ அந்த மறுநாள் ஏழாவது நாள் இருக்கு பாத்தீங்களா அதாவது அக்டோபர் இருபத்தி எட்டு இந்த வருஷம் திருக்கல்யாணம் வந்து நடக்கும் அது வந்து ஒரு மங்களகரமான நிகழ்வு ஸோ அன்னைக்கும் முருகனை நினைச்சு நம்ம சாமி கும்பிட்டுட்டு நம்ம விரதம் விடுறது நல்லது அதனால தான் சிலர் வந்து ஏழு நாள் விரதம் இருப்பாங்க ஆனால் சஷ்டி தீதி என்றைக்கு முடியுதுன்னா அந்த இருபத்தி ஏழு சூரசம்மாரம் பண்ணதோடு அன்னைக்கு சாயந்தரத்தோட இருபத்தி ஏழாம் தேதியோட விரதம் முடியுது ஸோ நீங்கள் ஆறா ஆறு நாள் வரைக்கும் விரதம் இருக்கிறவங்களா இருக்கீங்கன்னா அக்டோபர் இருபத்தி ஏழு ஈவினிங் முடிச்சிருங்க எக்ஸ்ட்ரா ஒரு நாள் அது மத்தியானத்தோடய முடிஞ்சிரும் அந்த இது நடக்குது பார்த்தீங்களா முருகர் திருக்கல்யாணம் அக்டோபர் இருபத்தி எட்டு ஏழாவது நாள் மகா சஷ்டியோட அந்த ஏழாவது நாள்

இல்லை வந்து முருகர் திருக்கல்யாணம் அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்களாம் சரி இல்லை ஆறு நாள் நான் விரதம் இருக்கேன் சம்மாரத்தோட நான் விரதம் முடிக்கிறேன் அவங்களாக இருந்தாலும் சரி முரு அந்த விரதம் முடிக்கிற டயத்தில் என்னென்னலாம் பண்ணணுன்றதை பார்ப்போம் ஃபர்ஸ்ட் வந்து சாமி கும்பிடும்போது நல்ல நெய் தீபம் ஏற்றி சாமிக்கு வந்து எதாவது பிரசாதம் வந்து பண்ணணும் படையல் மாதிரி நீங்கள் வைச்சாலும் சரி சோறு குழம்பு சாம்பார் வடை பாயசம் அந்த மாதிரி வைச்சாலும் சரி இல்லை ஏதாவது ஒரு பாயாசம் சக்கரை பொங்கல் வெண்பொங்கல் ஏதோ ஒன்று ஒரு பால் பழம் வெத்தலை பார்க்க நீங்கள் எதுனாலும் சரி சாமிக்கு மனசுல இருந்து உகந்து நீங்க வச்சா எதுனாலும் சாமி வந்து ஏத்துக்குவாங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்கா நீங்கள் வந்து ஸ்டார் நான் இந்த ஃபோட்டோவில் காட்டுறேன் இந்த இந்த ஷேப்பில் வந்து நீங்கள் ஒரு கோலம் மாதிரி வரைஞ்சி அரிசி மாவுலையோ இல்லை கோலப்படியிலேயோ வரைஞ்சி அதில் வந்து சுற்றி இருக்க அந்த முக்கோணம் குட்டி குட்டி முக்கோணம் இருக்குது பார்த்தீங்களா அதில் வந்து ஆறு விளக்கு வந்து வச்சு ஓம் சரவண பவ அப்படின்னு நினச்சி முருகனை நினச்சி நீங்கள் கும்பிடணும் அந்த ஆறு விளக்கு வைக்கிறது வந்து அந்த ஆறு முகத்துக்கு ஆறு படை வீடில் இருக்க அந்த ஆறு முகன் ஆறு முருகனுக்கும் நம்ம வைக்கிறதா அர்த்தம் ஆறு நெய் தீபம் வைக்கிறது ரொம்ப விசேஷமானது அந்த விளக்கு பொறுதி நீங்க சாமி கும்பிட்டு விரதத்தை முடிக்கணும் விரதம் முடிக்கும் போது ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ அப்படின்னு நூத்தி எட்டு தடவை சொல்லுங்க உங்களுக்கு முடியுதுன்னா ஆயிரத்தி எட்டு தடவை கூட சொல்லலாம் ஆனா நூத்தி எட்டு தடவை சொன்னாலே போதும் நல்லா கண்ணம் மூடி தியானம் மாதிரி பண்ணி முருகனை வந்து நல்லா நெஞ்சில நிறுத்தி நீ எதுக்காக நான் இந்த சஷ்டி விரதம் இருந்தேன் எதுக்காக நான் என் உடலை வருத்தி சஷ்டி விரதம் இருந்தேன் எனக்கு இதுதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதலோ குழந்தை பிறக்க மாட்டேது தள்ளி போகுது எனக்கு எனக்கு மேரேஜ் ஆக மாட்டேது சரியான ஜாப் கிடைக்க மாட்டேது வீடுக்கு வாங்கணும் கடன் தோல் என்ன பிரச்சனை இருக்கோ முருகன் கிட்டே சொல்லி அந்த ஓம் சரவண பவன் சொல்லி அந்த விளக்கு புரியும் நீங்கள் சாமி கும்பிட்டு விரதத்தை வந்து நீங்கள் முடிச்சுக்கணும் இப்போ விரதம் போது அந் அதே மாதிரி அந்த விரதம் நீங்கள் இருக்க அந்த அந்த முடிக்கிற அன்னைக்கு நீங்கள் என்னைக்கு விரதம் இருந்து விரதம் முடிக்கிறீங்களோ அன்னைக்கு வந்து நீங்க வந்து சா யாருக்காக அன்னதானம் பண்றதும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது யாராவது ஒருத்தர் இல்லை ரெண்டு பேருக்கு கூட நீங்க சாப்பாடு வயிறார சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ நல்லது அவ்வளோ புண்ணியம் நீங்க வந்து நேரம் முருகரிக்கே அது கொடுத்த மாதிரி இல்லாதவங்களுக்கு நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்குறது அதே மாதிரி வீட்டு பக்கத்துல ஏதாவது குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் வீட்டில் செஞ்ச அந்த படையல் போட்டு அந்த சாப்பாடுக்கு செஞ்ச உணவுகளை நீங்கள் பிள்ளைங்களுக்கும் இல்லை இல்லாதவங்களுக்கும் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கும் கொடுக்கறது ரொம்ப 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 நல்லது இப்படி தான் சஷ்டி விரதம் வந்து நிறைவு பண்ணணும் இப்போ இதே இது வந்து இப்போ அதே மாதிரி இன்னொரு விஷயம் இப்போ நீங்கள் இருபத்தி ஏழாம் தேதி ஆறாவது நாள் அதாவது சூரசம்ஹாரம் நடக்கிற அன்னைக்கு நீங்கள் விரதம் முடிக்கிறீங்கன்னா அப்போ என்ன பண்ணணும்னா சூரசம்ஹாரம் வந்து ஒரு அஞ்சரை ஆறரை இந்த டயத்துக்குள்ளே வந்து டிவியில் வந்து காட்டுவாங்க மோஸ்ட்லி எல்லா சேனல்லையுமே காட்டுவாங்க அந்த டைமில் வந்து நீங்கள் சூரசம்ஹாரம் டிவியில் பார்த்துட்டு குளிச்சுட்டு வந்து நீங்கள் அதுக்கப்புறம் தான் சாமி கும்பிட்டுட்டு விரதம் வந்து முடிக்கணும் ஏன்னா அது வந்து ஒரு துக்கல் நிகழ்வு நடக்கிற மாதிரி நீங்கள் அதை பார்க்குறீங்கன்னும் போது குளிச்சுட்டு வந்து இதே இது நான் சூரசம்மாரத்தெல்லாம் பார்க்கல டிவியில் பார்க்கல எனக்கு என்ன டைம்லாம் தெரியல நான் பார்க்கலன்றவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை எப்பயும் ஈவினிங் வந்து நீங்கள் சாமி கும்பிடுவீங்களா அதே மாதிரி சாமி கும்பிட்டுட்டு நான் சொன்ன மாதிரி விளக்கு பொருதி சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் வந்து விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம் இப்போ மறுநாள் சாமி கும்பிட்ற மறுநாள் அதாவது திருக்கல்யாணத்தனைக்கு விரதம் விடுறவங்க என்ன டைமுக்கு எப்படி விடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி ஒன்றரை அந்த மாதிரி பன்னெண்டு ஒரு மணி ஒன்றைக்குள்ள நீங்க வந்து சாமியை நினைச்சு முருகரை நினைச்சு நீங்க கும்பிட்டு விரதம் வந்து முடிச்சுக்கலாம் உங்களால் முடியுதுன்ற பட்சத்துக்கு இப்போ திருக்கல்யாணத்துறைக்கு விரதம் இருக்கிறவங்க உங்கள் வீட்டு பக்கத்தில் உங்கள் ஏரியாவில் முருகர் திருக்கோயில் இருக்குது அங்கே வந்து இந்த மாதிரி முருகர் திருக்கல்யாணம் நடக்குது அப்படின்னா நீங்கள் நேரில் போய் கோயிலில் போய் சாமி பார்த்துட்டு முருகர் திருக்கல்யாணம் பார்த்துட்டு நீங்கள் நேர வீட்டுக்கு வந்து நீங்கள் வந்து விரதம் முடிச்சுக்கலாம் அது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது அந்த மாதிரி பண்ணுறது கோயிலுக்கு போக முடியாதவங்க நீங்கள் வீட்டிலே சாமி கும்பிட்டுட்டு விரதம் வந்து முடிச்சுக்கலாம் ஸோ இப்படி தான் வந்து பாத்தீங்கன்னா விரதம் க மகா சஷ்டி விரதம் முழுமையாக நிறைவு செய்யணும் இப்போ இந்த கலசம் கட்டி கலசம் வச்சு சாமி கும்பிடுவாங்களே அதாவது பா செம்பு செம்புல வந்து தேங்காய் வச்சு பூ வச்சு முருகரை வந்து நினைச்சு வந்து சஷ்டி விரதம் இருக்கிறவங்க கலசம் வச்சு கும்பிடுவாங்க அப்போ அந்த தேங்காய் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தேங்காயை வந்து நீங்க உடச்சு பாருங்க அது நல்லா இருந்துச்சு அந்த தேங்காய் அப்படின்னா சமையலுக்கு யூஸ் பண்ணலாம் இல்லை அது வந்து கெட்டிருக்கு அது உள்ள சரியா இல்லை ஏன்னா ஆறு நாள் ஏழு நாள் தண்ணிக்குள்ளே இருந்திருக்கு அது ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை தண்ணிக்குள்ளே இருந்தால் காத்து போனாது அப்படிதான் ஆகும் சில தேங்காய் சுத்தமாக காற்று போகலன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் காற்று போனால் அது கெட்டு தான் இருக்கும் ஸோ அந்த தேங்காயை நீங்கள் என்ன பண்ணலாம்னா நீங்கள் நீங்கள் உங்கள் பூஜை வேஸ்ட்லாம் போடுவீங்கள்ல பூ சாமிக்கு வச்ச பூ இதெல்லாம் காஞ்சு போய் வேஸ்ட் போடும்போது அந்த தேங்காயை அந்த பூ வேஸ்ட்டோடயே போட்டு நீங்கள் போட்டுடலாம் வீட்டு பக்கத்தில் ஏதாவது செடி மரம் இருக்குன்னா அதுக்கு கீழே போட்டுடலாம் அந்த அதுல இருக்க தண்ணியையும் நீங்கள் செடி மரத்துக்கு வந்து ஊற்றிடலாம் ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம் முழுமையாக நிறைவு செய்யணும் உங்களுக்கு வேறு எதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட்ல கேளுங்க